கடந்த சில நாட்களாக ஒரு சின்னத்திரை நடிகையோட ஆபாச படம் இணையத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. அது அவங்களும் தானா அப்படிங்கிறது தெரியல. அவங்க இல்லை, அது என்னதில்லை, அது ஏதோ கிம்மிக்ஸ் வேலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆபாச படங்கள் என்னென்ன அபத்தங்களை சமுதாயத்தில் உருவாக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்க தவறக்கூடாது. அதாவது ஒரு காலத்தில் இந்த சினிமா தேட்டர்களில் மலையாள படங்கள்னு சில படங்கள் போடுவானுங்க காலை காட்சியாக. அது என் குறிப்பாக எங்கள் ஊர்லலாம் இந்த படத்துடன் கிடுகிடு சைடு ரீல் காண்பிக்கப்படும் அப்படின்னு போஸ்டர்லேயே போடுவாங்க. அது என்ன கிடுகிடு சைடு ரீல் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த நீலப்படம்னு சொல்கிறாங்களே ஆபாச படம், அதுதான் அது. அது அந்த காலத்தில் நான் சொல்கிறது இப்போ ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பாக முன்பாக கூட்டம் கூட்டமாக ஆண்கள் போய் பார்ப்பாங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள், தகப்பன் மகன், இப்படியெல்லாம் வந்து ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தர் வந்து போய் பார்த்த காலமெல்லாம் இருக்குது. அது என்ன வகையான தாக்கத்தை சமுதாயத்தில் உருவாக்குச்சுன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு வக்ரத்தை உருவாக்குச்சு. அந்த வக்ரம் எதை நோக்கியதாக இருந்தது அப்படின்னு கேட்டால், இளைஞர்கள்கிட்ட அன்றைய சமுதாயத்தினுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதையெல்லாம் திசை திருப்பக்கூடியதாக இருந்தது. ஏன்னா அந்த ஆபாச படங்கள் ஓடுற தேட்டர்கள் எது எது, அங்கே என்னென்ன ஆபாச படங்கள் ஓடுதுன்னு உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கே நல்லா தெரியும். தெரிஞ்சுமே அதை அவங்க கண்டும் காணாமல் தான் இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்களும் போய் பார்த்தாங்க, லஞ்சமும் வாங்கிக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. ஒட்டுமொத்த அரசு துறையும் இது எப்படி கண்டும் காணாமல் இருந்தது அப்படின்னு கேட்டால், எப்படி போதை வஸ்து மனிதனை வந்து சிந்தனையை மழுக்குதோ அதே போல தான் இந்த ஆபாச படங்களும் சிந்தனையை மழுக்குது அப்படிங்கிறது உண்மை. நேற்று சினிமா தியேட்டர்களில் வந்த ஆபாச படங்கள் இன்றைக்கி இணையத்தில் வருது. ரெண்டுக்கும் அதுதான் வித்தியாசம். இந்த இணையப்படங்கள் வந்து நிறைய கிடைக்கிது. ஆனாலும் கூட இதன் மீதான ஒரு மோகம் இன்னும் குறையவே இல்லை.
இப்படிப்பட்ட இணையங்களை கண்டுபிடிச்சி இந்த அரசு போலீஸ் துறை வந்து தடை செய்கிறதும் கிடையாது. தடை செய்கிறேன்னு சொல்கிறாங்களே தவிர தடை செய்கிறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்படியான ஒரு மயக்கத்தில் இளைய சமுதாயம் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அதுக்கு காரணம். வேற எந்த காரணமும் இருக்க முடியாது. சரி, இந்த ஆபாச படங்கள் அவங்க அரசு துறை ஊக்குவிக்கிறது அல்லது மறைமுகமாக கண்டும் காணாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையாலுமே இந்த ஆபாச படங்கள் என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டால், பொதுவாக இங்கே பெண்ணுடல் என்பது ஒரு புனிதம் அப்படின்னு காட்டப்படுது. அந்த புனிதத்தை வந்து எட்டி பார்க்குற ஒரு மனநிலையை ஆணுக்கு ஏற்படுத்துது. அதுதான் இந்த ஆபாச படங்கள் மீதான ஈர்ப்பு. சினிமாக்களில் பாடுங்க பாருங்க, அதாவது ஒரு பெண் குளிக்கிறத யாரோ ஒருத்தன் பார்த்துட்டான், உடனே வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அது வந்து பெண் புனிதத்தை எட்டி பார்த்துட்டான் அப்படின்ற மாதிரியெல்லாம் கொண்டு வந்து சினிமாக்கள் எடுக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இந்த கமலஹாசன் நடித்த பாபநாசம்னு ஒரு படம். அதை கமலஹாசன் கௌதமியோட பொண்ணு ஏதோ டூர் போகிறா. டூர் போகிற இடத்துல சக மாணவனால் அவ உடை மாற்றுவது நீலப்படமாக எடுக்கப்படுது. அதை இன்றைக்கி செல்ஃபோன் வந்த பின்னாடி அந்த நீலப்படம் எடுக்கிறது ரொம்ப எளிமையாக மாறி போச்சு இல்லையா? அந்த பையன் என்ன செய்கிறான், அந்த நீலப்படம் எடுத்த பையன் அந்த பொண்ணை மிரட்டுறான். நீ என்னோட படுக்கைக்கு வரணும், இல்லைன்னா இதை இணையத்தில் போட்டு விட்ருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுறான். அந்த பொண்ணு பயந்து போய் தன் அம்மா கிட்ட சொல்கிறா, இப்படி ஒருத்தன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு. அந்த அம்மா அவன் யார் என்னான்னு தெரிஞ்சால் அவன் பெரிய ஆள் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பயந்துட்டு என்ன செய்கிறாங்க, நான் வர சொல்லுன்னு சொல்லி, இல்லைப்பா இப்படியெல்லாம் செய்யாதன்னு பேசி பார்க்குறாங்க. இத்தனைக்கும் தன் கணவன்கிட்ட, அதாவது கமலஹாசன் கிட்ட சொல்கிறதில்ல. கமலஹாசன் மனைவியாக கௌதமி நடிச்சிருப்பாங்க. அப்படி அந்த பையனை நேரடியாக வர சொல்லி பேசி சரி பண்ணிடலான்னு பார்க்குறப்போ அவன் இன்னும் வக்கரமாக போய் நீங்கள் என்னோட படுக்கைக்கு வாங்க அப்படின்னு அந்த அம்மாவை கூப்பிட்றான். இந்த கோபத்தில் அந்த அம்மா மகளோடு சேர்ந்து அந்த இளைஞனை அடித்து கொன்னுடுறான். இதுதான் அந்த பாபநாசம் கடத்த படத்தினுடைய கதையினுடைய மூலம். இப்போ கணவன் வராரு, வெளியே போன கணவன் வராரு. அந்த கௌதமியும் அவன் மகளும் வந்து இது மாதிரி நடந்துருச்சு, அவன் இறந்துட்டாங்கும் போது அதை அவர் மறைக்கிறார். யார்? கமலஹாசன். அந்த மறைக்கிற ஐடியா கூட அவருக்கு எப்படி வருதுன்னா, அவர் ஒரு கேபிள் டிவி ஆப்ரேட்டராக இருக்கார். நிறைய படங்கள் பார்ப்பார். அப்படி படங்கள் பார்க்கும்போது அதில் வந்து இது மாதிரி க்ரைம் எல்லாம் பார்த்து பார்த்து இது மாதிரியான கொலைகளை எப்படி மறைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அவர் நிஜத்தில் வந்து செய்கிறாரு அப்படிங்கிறது தான் அந்த கதை. இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், பெண் உடல் புனிதம். அந்த பெண்ணுடைய உடம்பை அந்த பையன் படமாக எடுத்துட்டான். அந்த பெண்ணுடைய அந்தரங்கம் வெளிப்பட்டால் கற்பு போயிடும் அப்படின்லாம் வந்து காட்டப்படுது. ஆனால் உண்மையில் என்னன்னு கேட்டால், அந்த பையனை கூப்பிட்டு நாலு பேர் முக்க முன்னாடி நிற்க வச்சு செருப்பால் அடித்து, டேய் உங்கள் அம்மா உன் அக்கா தங்கச்சி எல்லாத்துக்கிட்டையும் என்ன இருக்கோ அதுதான் இருக்குது இந்த பொண்ணுக்கிட்டேயும், நீ அதை இணையத்தில் போடுறியா, போட்டு பாடுறா, என்ன நடக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு குடும்பம், நாலு பெண்கள் அல்லது நான் நாலு ஆண்கள் துணிஞ்சு செஞ்சாங்கன்னா இந்த குற்றம் வந்து நீர்த்து போகும். ஆனால் சினிமாக்கள் என்ன பண்ணுதுன்னா, பெண்ணுடலை புனிதமாக்கி ஐயையோ அந்த பையன் வந்து நீலப்படம் எடுத்துட்டான், அந்த பெண்ணோட கற்பு போயிடும், அது வெளிவந்தால் அவளை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு சித்திரத்தை உருவாக்கி அதுக்காக தவறுகளை செய்ய தூண்டுறதா அந்த பாபநாசம் படத்தினுடைய கதை அமையுது. உண்மையிலே கமலஹாசன் ஒரு முற்போக்குவாதின்னு சொல்லிக்கிறாரு. அவரு இப்படி ஒரு படத்தில் நடிச்சிருக்கார். இன்னும் ஓப்பனாக சொல்ல போனால் அந்த படத்தில் நடித்த மாதிரி அவரும் அவர் குடும்பமும் இல்லை. நீங்கள் அவருடைய பொண்ணு ஒரு நடிகையாக இருக்குது, பலவேறு நடன அசைவுகளை ஆபாசமாக காட்டுது. ஆனால் அவர் அதெல்லாம் கண்டுக்கிறதில்ல. ஏன்னா அவருக்கு தெரியும் என்னென்னா, சினிமாவில் நடிக்க போனால் இப்படியெல்லாம் டான்ஸ் ஆடித்தான் தீரணும், இப்படியெல்லாம் செஞ்சுத்தான் தீரணும் அப்படின்னு தெரியும். ஆனால் தான் நடிக்கிற படத்தில் அவர் என்ன செய்கிறாரு, பெண் உடல் புனிதம் அப்படின்னு காட்ட முற்படுறார் இல்லையா? இப்போது இந்த ஆபாச படங்களுடைய வக்கரத்தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை நான் முன்னாடி சொல்ல வந்தனே, அந்த சின்னத்திரை நடிகனுடைய ஆபாச படம் வெளியாகிருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். அதை பல பல மாதிரி எல்லாரும் சொல்லி விட்டு பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க இதுன்னு. அந்த பொண்ணு ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, அதை நான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன கேட்டால் அதை நான் தான்டா அப்படின்னு சொன்னால் கூட ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. ஏன்னா திருட்டுத்தனமாக எடுத்தது அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். அந்த பொண்ணு வந்து தைரியமாக எதிர்கொள்ளலாம். அதாவது இதே சினிமாவில் ஆபாச படங்கள் நடி நடிக்கிறதுக்குன்னே நடிகைகள் தமிழ்லையும் இருந்திருக்காங்க, ஆங்கிலத்தில் இருந்திருக்காங்க. உங்களுக்கு த நமக்கு தெரியாதல்ல. குறிப்பாக ஷக்கீலா, முதல்ல அப்சரான்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க அவங்கெல்லாம் வந்து ஓப்பனாக நடித்தாங்க அதில்.
அந்த அவங்களுடைய படங்கள் மலையாளத்திலெல்லாம் வந்து மோகன்லால், மம்முட்டி போன்றவர்களுடைய படங்களையே வசூலில் முந்தி காட்டுச்சு. அப்புறம் சகிலாவை கூப்பிட்டு இனிமேல் நான் இது மாதிரிலாம் நடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கேரளா கவர்மெண்ட் சொன்னதாலாம் ஒரு வதந்தி உண்டு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. நீங்கள் மேலை நாடுகளில் சன்னி லியோன் அப்படின்னு ஒரு நடிகை இருக்காங்க. அவங்களுடைய ஆபாச படங்கள் நிறைய இணையத்தில் கிடைக்க கிடைக்கிது. அப்புறம் மியா கலிஃபா அப்படிங்கிறோட இணைய ப படங்கள் கிடைக்கிது. அவங்கெல்லாம் நான் நான் மறுக்கிறதே கிடையாது. இதெல்லாம் நாங்கள் நடிக்கலை, ஷகிலா கூட இல்லை, நான் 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 ஆபாச படத்தெல்லாம் நடிக்கலை, ஏதோ கிராபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். சன்னி லியோன்லாம் ஓப்பனாக சொல்கிறாங்க, ஆமாம் நான் தான் நடித்தேன், மியா கலிஃபா போன்றவங்களாம் ஆமாம் நாம தான் நான் தான் நடித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் மூலமாக அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீ ஏன் அதை வந்து என்னமோ வந்து நான் வந்து புனிதத்தை மீறிட்டதா சொல்கிற, அதே சமயத்தை திருட்டுத்தனமாக அதை ரசிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது ராதிகா ஆப்தேன்னு சொல்லி ஒரு நடிகை, அந்த நடிகை ஒரு படுக்கறை காட்சியில் நடித்தாங்க. அவங்க இந்தி நடிகை. அவங்கள பற்றி நீங்கள் சொல்லணுன்னா இதில் ரஜினிகாந்தோட ஒரு படத்தில் ஜோடி அடிச்சிருப்பாங்க, கபாலின்னு நினைக்கிறேன். அதில் அவங்களுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அவங்க தான் அந்த ராதிகா ஆப்தே. அவங்க ஒரு படுக்கையறை காட்சியில் முழு நிர்வாணமாக நடிச்சிருப்பாங்க. அந்த படங்கள்லாம் வெளி வந்தது. அது ஓடிச்சா ஓடலையா நமக்கு தெரியல. ஆனால் அவரை எங்கே பார்த்தாலும் பத்திரிகை நிருபர்கள் சூழ்ந்துக்கிட்டு, நீங்கள் அதில் நடிச்சிங்களா, அது நீங்கள் தானா, நிஜம்தானா அப்படின்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டாங்க. அவங்க ஒரே வார்த்தையில் சொன்னாங்க, நான் அதை நடித்ததோட அதை மறந்துட்டேன், ஆனால் நீங்கள் ஏன் இன்னும் அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. இதை விட செருப்படி வேற என்ன வேண்டியிருக்கு? ஒரு பெண்ணுடைய அந்த பெண் வந்து ஒரு நிர்வாண காட்சியில் இருக்காங்க. அதுக்கு முன்னே சிமின்னு ஒரு நடிகை இருந்தாங்க. அவங்க சித்தார்த்தா அப்படிங்கிற படத்தில் அது முழு நிர்வாணமாகலாம் நடித்தாங்க. தமிழில் கூட சிவகுமார் நடித்த ஒரு படத்தில் அது மாதிரி ஒரு காட்சி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது ஒரு அது ஒரு கலை, சினிமாங்கிற ஒரு கலை. அந்த பெண்ணை நிர்வாணமாக காட்டித்தான் தீரணும்னா காட்டுறாங்க இல்லையா? ஆனால் இப்படி பெண்ணை மறைமுகமாகவோ இல்லை மிரட்டியோ ஆபாச படம் எடுத்து இணையத்தில் வெளியிடுறத பல பேர் பார்த்துட்டு பல விதமாக கமெண்ட் பண்ணுறாங்களே, இது என்ன வக்கரம்? இந்த வக்கரத்தினுடைய ஆணிவேர் எது அப்படின்னு கேட்டால், இது ஒரு ஆணாதிக்க சிந்தனை. பெண் என்பவள் இது மாதிரி அவளுடைய உடல், இதெல்லாம் வந்து ஆபாசமாக ரசிக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியெல்லாம் இவங்க ம மனங்களிலிருந்து வர்ற வக்கரம். அதாவது இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெண் ரொம்ப நல்லா சொன்னாங்க, ஆண்கள் தங்களுடைய குறியை மூளையில் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு அந்த பெண் கவிஞர் சொன்னாங்க. அது உண்மைதான். இந்த ஆபாச படங்களால் நம்முடைய கவனங்கள் திசை திரும்புதுங்கிறத மறந்துடாதீங்க. இளைஞர்களுடைய பல்வேறு ஊக்கமான சிந்தனைகள் வந்து தடைப்படுது அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. அதனால் ஆபாச படங்கள் ஒரு அபத்தத்தை தான் நம்ம அபத்தத்தை தான் நமக்கு கொடுக்கும். அந்த அபத்தத்தை நாம் ஏன் சுமக்க வேண்டும்? அதனால் ஆபாச படங்கள் நீ பார்க்கறது பார்க்காது அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம். ஆனால் அப்போ அப்பையோடு மறந்துடுங்க. அதை வந்து பெருசாக பிரஸ்தாபிச்சுக்கிட்டு இல்லை அதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல் உங்களை நீங்களே கெடுத்துக்காதீங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த ஆபாச நீங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற்ற பல பேர் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆபாச படங்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு வக்கரம்னு அவங்க அவங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதனாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை ஒரு சாதனைக்குரிய மனிதனாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த ஆபாச வக்கரங்களை தவிர்ப்பது நல்லது. அதனால் ஆபாச படங்கள் அபத்தத்தை தான் உருவாக்குகின்றன என்பதை மறவாதீர்கள். நன்றி, வணக்கம்.